Wednesday. The Bible tells us, I am the Lord and God of all flesh. Is there anything impossible for me? Is anything too hard for the Lord? Nothing will be impossible for God. But today's Gospel, Mark six five says, And he could do no deed of power there, because they did not see Jesus as a man of God. They saw him as one more individual. This led to lack of faith in the person of Christ. By our lack of faith, we can make a powerful, mighty God as a powerless human being.
என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். கண்காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண்ணாக என்னாலும் காத்திடுவார், கண்ணாக என்னாலும் காத்திடுவார். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளர் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
மாதத்தின் முதல் புதன்கிழமை சூசையப்பருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டின் பொதுக்காலம் நான்காம் வாரம். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள், விதவைகள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, பாவத்தி பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் ரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. தம் பிள்ளைகளிடம் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு தக தந்த பின்வரும் அறிவுரையை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் பொழுது தளர்ந்து போகாதே. தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டித்திருக்கிறார். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். திருத்தப்படுவது இப்பொழுது மகிழ்ச்சிக்குரியதாயிராமல் துயரத்திற்குரியதாய் தோன்றும். ஆனால் பின்னர் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். எனவே தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள். நீங்கள் நேர்மையான பாதையில் நடந்து செல்லுங்கள். அனைவருடனும் அமைதியாய் இருக்க முயலுங்கள். தூய்மையை நாடுங்கள். தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண மாட்டார். உங்களில் எவரும் கடவுளின் அருளை இழந்து விடாமல் இருக்க பார்த்து கொள்ளுங்கள். கசப்பான நச்சுவேர் எதுவும் உங்களுள் முளைத்து தொல்லை கொடாதபடியும் அதனால் பலர் கெட்டு போகாதபடியும் பார்த்து கொள்ளுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவர் எனது நல்லாயன், ஆகவே எனக்கொரு குறையும் இராது. ஆண்டவர் எனது நல்லாயன். ஆன்ம வாழ்வே உயிர் தந்திடுவார், அறநெறிதனிலே ஒழுக செய்வார்.
ஆன்ம வாழ்வு உயிர் தந்திடுவார், ஒழுக
ஆன்ம வாழ்வே உயிர் தந்திடுவார், அறநெறிதனிலே ஒழுக செய்வார்.
ஆன்ம வாழ்வு உயிர் தந்திடுவார்.
காரிருள் சூழும் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் பயமே இல்லை, ஏனெனில் என்னுடன் இருக்கின்றேன். என்னை நின் கோலும் கழியும் தேற்றும் ஆண்டவர் எனது நல்லாயன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தம் சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேற் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
A prophet is honored everywhere except in his own hometown and among his relatives and his own family. சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினருக்கு மதிப்பு உண்டு. இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Your human vocation is a part and an important part of your divine vocation. That is the reason why you must strive for holiness, giving a particular character to your human personality, sanctifying your work and your environment. தெய்வீக அழைத்தலின் ஒரு முக்கிய அங்கமாக இருப்பது மனித அழைத்தல். ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆதலால் உனது வேலையையும் சுற்றுச்சூழலையும் புனிதப்படுத்தி மனித ஆளுமைக்கு தனித்தன்மை அளித்து ஒவ்வொரு மனிதரும் தனிப்பட்ட வகையிலே அந்த பர்சனாலிட்டி என்று சொல்லக்கூடிய தன்மையை இன்னும் அதிகமாக சிறப்பாக்கிக் கொள்வது, அதில் மிக சிறப்பு புனிதத்தை நோக்கி முயற்சி செய்தல், கால் டு ஹோலினஸ். ஆகவே இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அழைப்பு. ஆகவே பாருங்கள், என்ன அருமையாக இந்த ஆன்மீக அறிஞர் கூறுகின்ற வார்த்தைகள். தனிப்பட்ட வகையிலும் புனிதப்படுத்துதல், சுற்றுச்சூழலை என்வாயரன்மெண்ட், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் சுத்தமாக புனிதமாக வைத்திருத்தல், அந்த தெய்வீக பிரசன்னம் புனிதத்தன்மை இருக்க வேண்டும் என்று இங்கு ஆலயத்தில் மட்டுமல்ல, ஆலயத்துக்கு வெளியேயும் இப்பொழுது சுத்தம் செய்து வருகிறோம். அங்கேயும் புனிதர்களுடைய சுரூபங்களை வைத்து அந்த புனிதத்தன்மை சுற்றுச்சூழலிலும் மிளிர வேண்டும் என்பதற்காக. எவ்வாறு ஒரு குளத்தில் கல் எறிந்தால் அதனுடைய அலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரையை தொடுகிறதோ, அதே போன்று இங்கிருந்து கிளம்பி ஆலயத்திலிருந்து நற்கருணையிலிருந்து இந்த புனிதம், இந்த சுத்தம், இந்த தெய்வீகம் கொஞ்சம் கொஞ்சமாக நம் வழியாக நாம் வாழுகின்ற இடத்தில், நாம் காணுகின்ற நபர்களில் அல்லது நம்முடைய செயலாற்றல்களில் இது மிளிர வேண்டும். நம்மை உலகம் பார்க்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் நம்மிலே கிறிஸ்துவை, இந்த புனிதத்தை காண்கிறார்களா என்று நமக்குள் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். சாலை விதிகள், அதை கடைப்பிடிப்பதில் கூட ஒரு தனித்தன்மை இருக்க வேண்டும். பொறுமை, வரிசையில் நிற்றல், காத்திருத்தல், இவைகளை கடைபிடித்தல் நம்முடைய அழைப்புக்கு ஏற்ற செயல்பாடாகும்.
புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். அறம் என்று சொல்லும் பொழுது அது நன்மைத்தனத்தினுடைய மொத்தம், the embodiment of goodness. அறம் செய்ய விரும்பு என்று முதல் முதலாக ஆத்திச்சூடியிலே படிக்கின்ற முதல் படிப்பினை, நல்லதை செய்ய விரும்பு, எல்லா வகையிலும் நல்லதை செய்ய விரும்பு, எல்லோருக்கும் நல்லதை செய்ய விரும்பு. அதை விடுத்து புறம் கூறி, புறம் என்றால் புரணி பேசுதல், கோள் குண்டணி, வதந்தி, வீண் கதைகள், பொல்லாப்புகள், பிறர் பெயரை பழித்துரைத்தல், இவ்வாறு தனக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று இந்த பொய்யான நடிப்புகள். பொய்த்து உயிர் வாழ்தல் சாதல், பொய் பேசி வாழ்தல் என்பது சாவுக்குரியது. அறம் கூறுதல் ஆக்கம் தரும். நல்லவைகளை சொல்லுதல், நல்லவைகளை நினைத்தல், நல்லவைகளை நடத்தல் நமக்கு ஆக்கம் தரும் என்றால் வாழ்வில் வளர்ச்சியை தரும். Slow and steady wins the race என்று சொல்வதை போல கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மரம் மரமாக வேண்டும் என்றால் உடனடியாக மரமாகாது. செடியாக இருந்து வளர்ந்து பூ பூத்து காய் காய்ச்சி கனிந்து அது தட்ப வெட்ப சூழ்நிலைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு, பெரிய புயற்காற்றா அதை தாங்கிக் கொள்ள வேண்டும், அடிக்கின்ற அனல் காற்றா அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். இவைகளை தாங்கிய மரம்தான் வைரம் பாய்ந்த மரம் என்று சொல்லுகிறோம். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையும் ஆக்கம் தரக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால் சிறிது சிறிதாக ஒவ்வொரு நாளும் கிடைக்கின்ற வாய்ப்புகளையும் தருணங்களையும் செம்மையாக பயன்படுத்தி இந்த அறம் கூறும் ஆக்கம் தரும் வாழ்வாக நம் வாழ்வு அமைதல் வேண்டும். நெல்லுக்குள் மணியை உள்ளுக்குள் வைத்த தெய்வம் நம் நெஞ்சுக்குள் இல்லையா? நெல்லுக்குள் இருக்கின்ற அரிசியைத்தான் நாம் உணவாக சாப்பிடுகிறோம். அது நெல்லுக்குள் மணி இல்லை என்றால் அதை பதர் என்று சொல்லுகிறோம். அதை காற்றில் தூற்றும் பொழுது பறந்து போய்விடும். பதரை போல இருக்கிறேனா அல்லது நல்ல மணியை போல இருக்கிறேனா என்றும் நாம் சிந்திப்பது நல்லது. மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையில் என் மணியே வெறுத்து என்னை நீ விட்டுழுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் அரசே. நீர் கொடுக்கின்ற அருளை ஆசிரை நான் மறுக்கின்றேன், வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறேன் என் அறியாமையினால்.
ஆகவே என் மணியே என்று சொல்லும் பொழுது இறைவனை நாம் மிகவும் பாசத்தோடு அழைக்கின்ற வகையில் ஆண்டவரை எப்படி சின்ன பிள்ளைங்களை கண்ணே மணியே என்று கொஞ்சுகிறோமோ அது போன்று இறைவனை மண் மணியே வெறுத்து என்னை நீ விட்டுடுதி கண்டாய், தயவு செய்து என்னை வெறுத்து விடாதே, ஒதுக்கி விடாதே, விட்டு விடாதே. வினையின் தொகுதி ஒருத்து, என்னுடைய வினை, நான் செய்கின்ற காரியங்களுடைய தீவினைகள், அதனால் ஏற்படக்கூடிய பொல்லாப்புகள், இவைகளை ஒருத்து, இவைகளையெல்லாம் அடக்கி அழித்து என்னை ஆண்டுகொள், நீரே என்னை ஆண்டு கொள்ளுகின்ற தேவனாக இருக்க வேண்டும். என் ஆயன் ஆண்டவர், எனக்கு என்ன குறைவு, ஆண்டவர் எனது நல்லாயன். ஆகவே அவர் நம்மை ஆளுகின்ற, கரம் பிடித்து வழி நடத்துகின்ற நல்லாயனாக இருக்கிறார். அவருடைய குரலை கேட்பதும் அவர் வழி நடப்பதும் நம்முடைய கடமை. ஆகவே இவைகளின் பின்னணியிலே இறைவனுக்கு ஏற்ற மக்களாக நான் என்றும் வாழ்வேன், வளர்வேன். அறம் என்று சொல்லக்கூடிய நல்லவைகளை என் வாழ்நாளில் எனக்கும் சரி, என் குடும்பத்தாருக்கும் சரி, பிறருக்கும் சரி, எப்பொழுதும் இதை கொடுத்து கொண்டிருப்பேன் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்பதற்கேற்ப முதலில் இறைவனுக்குரிய மரியாதை, முதல் மரியாதை, ஆராதனை, ஸ்துதி, தோத்திரம், புகழ் அனைத்தும் இறைவனுக்கு சமர்ப்பித்து, அதன் பிறகு என் சக மனிதர்களுக்கு, என்னோடு வாழுகின்ற மக்களுக்கு இதை நான் கொடுத்தல் வேண்டும் என்பதை உணர்வோம். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, you are the fulfillment of all our hopes and desires. Your spirit brings grace, truth, freedom and abundant life. Set my heart on fire with your love and truth. ஆண்டவராகிய இயேசுவே, நீரே எம் நம்பிக்கை மற்றும் தேவையின் நிறைவு. உம் ஆவி எமக்கு அருளும் உண்மையும் மீட்பும் நிறைவாழ்வும் அளிக்கின்றது. எம் இதயம் உம் அன்பினாலும் உண்மையினாலும் பற்றி எரியச் செய்யும். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்ற புனித சின்னப்பரின் மனநிலையை எமக்கும் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன்.
ஏற்றருளும் தெய்வமே, எளியவன் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவன் தருகின்ற காணிக்கையை காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன்.
நன்றி. எழுந்திருப்போம், ஆசை பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு, நீதி, அமைதி ஆகிய உம்முடைய அரசின் கனிகளை பெற்றுக்கொள்ளவும் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆ
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.